அனைவருக்கும் வணக்கம். magizhan Channel உங்கள் அருண் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C group two, group two A, T N P S C group one, group four எல்லாத்துலேயும் கேட்க வேண்டிய மு கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, தமிழ்நாடோட இ கவர்னன்ஸ், தமிழ்நாடோட இன்ஃபர்மேஷன் அந்த டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து இப்போ யார் இருக்காங்கன்னா, அதோட மினிஸ்டர் யாருன்னா மாண்புமிகு திரு பழனிவேல் தியாகராஜன் சார், அமைச்சர் சார் இருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப ரோல் பண்ணும். இனி வர கவர்மெண்ட்டில் இ ஆஃபீஸ்னால் வச்சுக்கிடுவோம், டேட்டா சென்டர், ஒரு இ சேவை மையம், நம்ம ஒரு ஒரு எல்லாமே நீ எல்லாமே இணையம் சார்ந்ததாக மாறுறதுனால இந்த மாதிரி டாப்பிக்லாம் அதிகமாக கேட்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் குறைஞ்சது ரெண்டு மூணுன்னு கேட்டாங்க. இனி வந்து இதை இதை வச்சு ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. இந்த சிலபஸ் வச்சு ஃப்ரேம் ஃப்ரேம் பண்ணிருக்கனால நம்ம இன்றைக்கி இந்த டாபிக் பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை, நம்ம என்னென்னா பாலிசி நோட் பார்க்க போகிறோம். பாலிசி நோட்னா கொள்கை விளக்க குறிப்பு. கவர்மெண்ட் ஒவ்வொரு இயர் எண்டும் நாங்கள் இந்த திட்ட இந்த திட்டம்லாம் செயல்படுத்தியிருக்கோம், இவ்வளோ காசு ஒதுக்கியிருக்கோம், இதனால இவ்வளோ பெனிஃபிட் ஆகிருக்கு, ஏன்னா இவ்வளோ டிஃபெக்ட் ஆகிருக்கு, இது எல்லாத்தையுமே ஒரு குறிப்பாக கொடுக்குறது தான் பாலிசி நோட்டு. அந்த பாலிசி நோட்டை படிச்சோம்னா பெரும்பாலும் group one mains, group two mains, group two A mains எல்லாத்துக்குமே இந்த பாலிசி நோட் ரொம்ப அழகாக யூஸ் ஆகும். அதனால் ரொம்பலாம் படிக்க தேவையில்ல. என்ன எப்போ உருவாக்குனா எது கீழே இருக்குது, இதை மட்டும் பார்த்துக்கிட்டாலே நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். இதுவே போதுமானது தான். சரி, first Tamil Nadu information technology policy note பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு எடுத்திருக்கோம். சரி, ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்மார்ட்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸ்மார்ட் கேட்பாங்க எக்ஸாமில் வந்து ஸ்மார்ட்டோட டெஃபனிஷன் என்னென்னு கேட்பாங்க. ஸ்மார்ட் அப்படின்னா swift, monitorable, accessible, responsive, transparent. அவ்வளோதான். ஸ்விஃப்ட்டு மூவிங், மானிட்டரபிள் கண்காணிக்கிறது, அக்சசபிள் அக்செப்ட் பண்ணுறது, ரெஸ்பான்ஸ் பண்ணுறது ரெஸ்பான்சிபிள், டிரான்ஸ்பரண்ட். இதுதான். அவனோட ஸ்மார்ட்டுக்கு வந்து என்ன டெஃபனிஷன், அதாவது என்ன கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, ஸ்மார்ட் ஓ ஸ்மார்ட்னு கொடுத்துட்டு நாலு ஆப்ஷன் வைக்கலாம். Swift, monitorable, accessible, responsible, transparent அப்படி கொடுத்துட்டு வேறு swift, monitoring, access accessing, responsivity இந்த மாதிரி கொடுக்கலாம். அதுக்காண்டி இந்த இது முக்கியம். ஸ்மார்ட் அப்படின்னா swift, monitorable, accessible, responsive, transparent. அடுத்து பாரத் நெட்டு. இந்த பாரத் நெட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் இந்த பாரத் நெட் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றோம்னா, இது வந்து நம்மளோட ஒவ்வொரு கிராம, அதாவது காந்தி சொன்னார், கிராமங்களோட இது விவசாயத்தோட முதுகெலும்பு, விவசாயம்தான் இந்திய நாட்டோட முதுகெலும்பு. அது எங்கே இருந்தால் கிராமங்கள் இருந்தால் வருதுன்னா கிராமங்களை வந்து அதிகமாக இது பண்ணணும்னு சொல்லி கான்ஸ்டியூஷனாக ரொம்ப கொடுத்துருப்பாங்க. அதன்படி கிராமத்துக்கு வந்து இந்த இன்டர்நெட் சேவையை கொடுக்கணும் அப்படின்றக்காண்டி கொண்டு வரப்பட்டது தான் என்ன அப்படின்னா பாரத் நெட் சர்வீஸ். ரொம்ப ரொம்ப முக்கியம். கிராம பஞ்சாயத்துகளை வந்து இணைய சேவை வழங்கி அதை வந்து இணைக்கிறது. ஓகேவா?
அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ்நாடு மின்னணு நிறுவனம், அதாவது எலக்ட்ரானிக் கார்ப்பரேஷன் ஆஃப் தமிழ்நாடு. இப்போ இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ரிலேட்டட் டாப்பிக்கை பார்க்கும்போது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா அதோட அப்ரிவேஷன் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த அப்ரிவேஷன் நல்லா தெளிவாக படிச்சுக்கணும். இப்போ நம்மளை elcot அப்படின்னா எலக்ட்ரானிக் கார்ப்பரேஷன் ஆஃப் தமிழ்நாடு அப்படி தெளிவாக படிச்சிடணும். elcot அப்படின்னா என்னதுன்னா எலக்ட்ரானிக் கார்ப்பரேஷன் ஆஃப் தமிழ்நாடு. ரெண்டாவது தமிழ்நாடு மின்னணு நிறுவனம், தமிழ்நாட்டை பற்றி சொல்கிறனால தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் இந்த elcot. ஒன்றும் இல்லை, நம்ம பழைய அந்த முன்னாள் முதலமைச்சர் திரு மாண்புமிகு கலைஞர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இலவச வண்ண தொலைக்காட்சிலாம் கொடுத்தாங்க. அதில் அந்த டிவியில் பார்த்தீங்கன்னா எல்காட்டுன்னு சொல்லி இருக்கும். அது மட்டும் அதை நான் வச்சுக்கணும், அவ்வளோதான். ELCOT electronic corporation of Tamil Nadu ELCOT. ஒன்றும் இல்லை. இது வந்து எப்படி பதிவு பண்ணுறாங்கன்னா இந்திய நிறுவனங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறின் படி பதிவு பண்ணுறாங்க. அதாவது ஒரு சங்கமாக ஒரு நிறுவனமாக எப்படி பதிவு பண்ணுறாங்கன்னா இந்திய நிறுவனங்கள் சட்டம், இந்தியன் இண்டஸ்ட்ரியல் ஆக்ட்னு சொல்லலாம், இல்லை கார்ப்பரேஷன் ஆக்ட்னு சொல்லலாம். இந்திய நிறுவனங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறின் படி பதிவு பண்ணுறாங்க. நம்ம இதை என்ன பார்க்கணும் அப்படின்னா எந்த வருஷம் அப்படின்ற பார்க்கணும். இந்திய நிறுவனங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக கேட்ட டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லாம் இதெல்லாம் கேட்டிருக்காங்க கொஸ்டின், எந்த சட்டத்தின்படி பதிவு பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்காண்டி இதை பார்த்துருக்கோம். அடுத்து வந்து இது எப்போ உருவாக்குறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறின் படி பதிவு பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பதிவு பண்ணுறாங்க. எப்போனா எழுபத்தி ஏழு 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 அப்படின்னு வச்சுக்கணும். என்ன வருது? எள்ளு ஏழு எள்ளு elcot எழுபத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஒன்றில் உருவாக்குறாங்க. இதோட நோக்கம் என்னென்னா கவர்மெண்டோட துறையோட மேம்படுத்தணும், அரசு துறைக்கான டேட்டா ஃபுல்லாக ஏற்றணும். அடுத்து வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி தொடர்பான எல்லாத்துலேயுமே ஒரு ஊக்குவிக்கணும். அடுத்து வந்து அது தொடர்பான கருவிகளை கொள்முதல் பண்ணணும். அவ்வளோ ரொம்பலாம் தேவையில்ல. தமிழ்நாடு மின்னணு நிறுவனம்னா என்னன்னு பார்க்கணும். எல்காட்டு அதோட அப்ரிவேஷன்னா எலக்ட்ரானிக் கார்ப்பரேஷன் ஆஃப் தமிழ்நாடு. எந்த இது படி பதிவுறாங்க பதிவு பண்ணுறாங்க அப்படின்னா இந்திய நிறுவனங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறின் படி பதிவு பண்ணுறாங்க. அதன்படி எப்போ உருவாக்குறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மார்ச் இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இதோட நோக்கம் அரசு துறைகளுக்கான டேட்டாவை ஏற்றுறது. ரெண்டாவது அரசோட துறை ஐடி துறையை மேம்படுத்துறது. மூணாவது வந்து தகவல் தொழில்நுட்ப ஊக்குவிப்பு. நாலாவது தகவல் தொழில்நுட்ப கருவிகள் தொடர்பான கொள்முதல். அடுத்து என்ன பார்க்க போனால் செஸ்ன்னு சொல்லுவாங்க, special economic zones. Special economic zones அப்படின்னு ஒன்றும் இல்லை, இது நம்ம எக்கனாமிக்ஸில் பார்த்துருக்கோம். அதாவது உலகளாவிய எல்லா தொழில்நுட்பத்தையும் இந்தியாவில் கொண்டு வர்றது தான் செஸ்ன்னு சொல்லுவாங்க, ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன். இதை மட்டும் நான் வச்சுக்கணும். ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் அப்படின்னா உலகளாவியில் இருக்க எல்லாவோட தொழில்நுட்பத்தையும் கொண்டு வர்றது. அதுபடி elcot செஸ்ன்னு கொண்டு வந்திருக்காங்க. elcot sez, எல்காட்னானது எலக்ட்ரானிக் கார்பரேஷன் ஆஃப் தமிழ்நாடு, செஸ்னானது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன். elcot எப்போ கொண்டு வந்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கொண்டு வந்தாங்களா? ஏழு ஏழில் கொண்டு வந்தாங்களா? ஏழோட ஒன்று கூட்டினா எட்டு அப்படின்னா மொத்தம் எத்தனை ஜோன்ஸ் இருக்குது அப்படின்னா எட்டு ஜோன்ஸ் இருக்குது. செஸ் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ஸ் எத்தனை இருக்குன்னா எட்டு இருக்குது. அந்த எட்டு எங்கெங்கே இருக்குன்ற மட்டும் பார்த்துக்குவோம். சென்னையில் இருக்குது. சென்னையில் எங்கன்னா சோழிங்கநல்லூர்ன்ற இடத்துல இருக்குது. சென்னையில் எங்கே இருக்குது? சோழிங்கநல்லூர். கோவையில் இருக்குது. கோவையில் எங்கன்னா விளாங்குறிச்சி. எங்கே இருக்குது? கோவையில் எங்கே இருக்குன்னா விளாங்குறிச்சியில் இருக்குது கோவையில்.
மதுரையில் ரெண்டு இருக்குது, இலந்தைக்குளம், வடபழஞ்சி. இலந்தைக்குளம், வடபழஞ்சி. திருச்சியில் வந்து நாவல்பட்டு. திருச்சியில் எங்கே இருக்குது? நாவல்பட்டு. திருச்சியில் எங்கே இருக்குது? நாவல்பட்டு இருக்குது. திருநெல்வேலி வந்து கங்கை கொண்டான். திருநெல்வேலியில் கங்கை கொண்டான். திருநெல்வேலியில் கங்கை கொண்டான். சேலத்தில் வந்து ஜாகிர் அம்மா பாளையம். சேலம் வந்து ஜாகிர் அம்மா பாளையம். ஓசூர் வந்து விஸ்வநாதபுரம். ஓசூர் வந்து எங்கன்னா விஸ்வநாதபுரம். ஓசூர் வந்து எங்கன்னா விஸ்வநாதபுரம். சரி, அப்போ இதில் என்னென்ன கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு elcot என்னன்னு கேட்கலாம். எலக்ட்ரானிக் கார்பரேஷன் ஆஃப் தமிழ்நாடு எந்த வருஷம் உருவாக்கணும்னு சொல்லி கேட்கலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. எந்த சட்டத்தின்படி பதிவு பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கலாம். இந்திய நிறுவனங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு பதிவு பண்ணுறாங்க. அந்த பணிகள் தேவையில்ல. செஸ் எத்தனை இருக்குது? ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன் இருக்குன்னா எட்டு இருக்குது. அந்த எட்டு எங்கெங்கே இருக்குன்னா சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, திருநெல்வேலி, சேலம், ஓசூர். இதை பொறுத்து வைக்கலாம். இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடம் எங்கே இருக்குது, பொருந்தாதுன்னு சொல்லி வைக்கலாம். அப்படின்னா சோழிங்கநல்லூர் எங்கன்னா சென்னையில், கோவையில் வந்து விளாங்குறிச்சி, மதுரை வந்து வடபழஞ்சி இலந்தைக்குளம், திருச்சியில் வந்து நாவல்பட்டு, திருநெல்வேலி கங்கை கொண்டான், சேலம் வந்து ஜாகிர் அம்மாபாளையம், ஓசூர் வந்து விஸ்வநாதபுரம். முடிஞ்சு அவ்வளோ elcot முடிஞ்சு. அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா, அடுத்து வந்து ஐசிடின்னு சொல்லுவாங்க. ஐசிடினா இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி பாலிசி அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்தியா வெளியிடுது. இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி பாலிசின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ரொம்ப வேறு எதுவுமே படிக்க வேணாம், எந்த வருஷம் என்ன பாலிசி மட்டும் படித்தா போதும். கொஸ்டின் கேட்பாங்கன்னா எந்த வருஷம் வெளியிடப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க, இது வரைக்கும் வேறு எதுவும் கேட்டதில்லை. அதனால் ஐசிடி அப்படின்னா என்னென்னு பார்த்துக்கணும். இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி, தகவல் தொழில்நுட்ப கொள்கை, தகவல் தொழில்நுட்ப கொள்கை, அவ்வளோதான் முடிஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு நான் வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ்நாடு தரவு மைய கொள்கைன்னு பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்? தமிழ்நாடு தரவு மைய கொள்கை. இது எப்படி கொடுப்பாங்கன்னா tnpsc கொடுப்பாங்க, தமிழ்நாடு எஸ்டிசின்னு கொடுப்பாங்க, தமிழ்நாடு எஸ்டிசி, புரியுதா? tnpsc கொடுப்பாங்க, அதாவது தமிழ்நாடு மாநில தரவு மையம்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்லலாம். இப்போ நமக்கு ஒரு பாலிசி வெளியிட்டிருக்காங்க, அந்த பாலிசி எந்த வருஷம் மட்டும் பார்த்துக்கிறோம். Tamil Nadu data centre policy, Tamil Nadu தரவு மைய கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. ஐசிடி எப்போ பார்த்தோம்? ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஐசிடினா என்னது? இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி பாலிசி ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இப்போ எப்படி கொடுப்பாங்க? டிஎன்டிசிபி அப்படின்னா தமிழ்நாடு டேட்டா சென்டர் பாலிசி. இது எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ்நாடு டேட்டா சென்டர் பாலிசி. இது எப்படி நான் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்மளோட மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாமே டேட்டாவாக எடுத்து எடுத்து சொல்கிறாங்க. இங்கே சேம் டேஸ் போலாம் பார்ப்போம். அந்த மாதிரி டேட்டாவாக சொல்கிறனால அவர் எப்போ ஆட்சிக்கு வந்தாருன்னா மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்தார். அப்போ அதை நான் வச்சுங்க. இப்போ டேட்டாவாக எடுத்து சொல்கிறதுக்காண்டி தான் அந்த டேட்டா பாலிசியை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு தரவு மைய கொள்கை டேட்டா பாலிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஓகே, இது முடிஞ்சு. அடுத்து வந்து tnswan, இது முக்கியமானது. tnswan இதோட அப்ரிவேஷன் வழக்கம் போல் Tamil Nadu state wide area network, Tamil Nadu state wide area network. இதுதான் ரொம்ப ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது இதுதான். tnswan அப்படின்னு என்னென்னா Tamil Nadu state wide area network. தமிழ்னா தமிழ்நாடு மாநில பெரும்பரப்பு வலைபின்னல், தமிழ்நாடு மாநில பெரும்பரப்பு வலைபின்னல். இது என்னென்னா ஒரு எந்த ஸ்கீம் கீழே வருது அப்படின்னா national e governance agency, அதாவது என்இஜிபின்னு சொல்லுவாங்க, என்இ என்இஜிஏபி அப்படின்னு சொல்லுவாங்க, என்இஜிஏபின்னு சொல்லுவாங்க. அது பேர் என்ன national e governance policy. India ஃபுல்லாக இ கவர்னன்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஆறுலேயே திட்டம் போடுறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சு சம்திங்கில் திட்டம் திட்டம் போடுறாங்க. அதன் அடிப்படையில் வந்தது தான் அந்த நேஷனல் இ கவர்னன்ஸ் பாலிசி. அதன் அடிப்படையில் கீழே வந்தது தான் தமிழ்நாடு மாநில பெரும்பரப்பு வலைபின்னல் அப்படின்ற ஒன்று கொண்டு வராங்க. இது பங்களிப்பு மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து பங்களிப்பு பண்ணுது. வேறு எதுவும் தேவையில்ல, தான் முடிஞ்சு. Tamil Nadu state wide area network தெரியணும். தமிழ்நாடு மா தமிழில் வந்து தமிழ்நாடு மாநில பெரும்பரப்பு வலைபின்னல் ஒன்றும் நம்ம படிப்போம் கம்ப்யூட்டரில் லேனு வேனு அப்படி படிப்போம்ல. லேன்னா லோக்கல் ஏரியா நெட்ஒர்க், வேன்னா ஒய்டு ஏரியா நெட்ஒர்க். அந்த ஒய்டு ஏரியா நெட்ஒர்க் தான் இது. சரியா? பங்களிப்பு வந்து மத்திய அரசு இருக்கும் மாநில அரசு இருக்கும். எந்த எந்த இது முக்கியம், எது கீழே கொண்டு வராங்க அப்படின்னா national e governance agency policy, அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் கீழே கொண்டு வராங்க. அதனால இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்காண்டி இதை சொல்கிறேன். அடுத்து தமிழ்நாடு மாநில தரவு மையம், தமிழ்நாடு மாநில தரவு மையம் இது எப்படி கொடுப்பாங்கன்னா டிஎன்எஸ்டிசியோட டெஃபனிஷன் என்னன்னு கேட்பாங்க. டிஎன்எஸ்டிசியோட definition, T N S D C Tamil Nadu state data centre, Tamil Nadu state data centre, அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டு தெரியணும். டிஎன்எஸ்டிசினா ஃபஸ்ட்டு என்னென்னா தமிழ்நாடு மாநில தரவு மையம். என்னன்னா தரவுன்னா என்ன, டேட்டா. மாநிலம் அப்புறம் மாநிலத்தில் தரவுலாம் சேமிக்க போகுது, அவ்வளோதான். சேமிக்க போகுது, அவ்வளோதான். T N S D C Tamil Nadu state data centre உருவாக்க ரெண்டாயிரத்தி பதினொன்று, உருவாக்க என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொண்டு வந்திருக்காங்க. இது மொத்தம் ரெண்டு இது கொண்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து tnsdc ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொண்டு வந்தது ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, எல்லா டேட்டாவும் சேமிச்சு வச்சிட்டோம். அதனால இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டாவது ஒன்று கொண்டு வராங்க, ரெண்டாயிரத்தி இருபதில் கொண்டு வராங்க. ரெண்டாவது கொண்டு வராங்க ரெண்டாயிரத்தி இருபதில். இந்த தமிழ்நாடு ஸ்டேட் டேட்டா சென்டர் வந்து இதோட சிறப்பு என்னன்னு சொன்னோம் அப்படின்னா இந்தியாவோட first I S O certified data centre, I S O certified வாங்கின day first state data centre. எல்லா மாநிலத்தோடையும் நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கோம். அது எப்போ உருவாக்கியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உருவாக்கியிருக்காங்க. இந்த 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 டேட்டா சென்டருக்கு ரொம்ப எடுத்துக்காட்டான பிளேஸ் என்ன அப்படின்னா இப்போலாம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து இ ஆஃபீஸ்னு ஒன்று நடைமுறையில் இருக்குது. ஒரு ஒரு அலுவலகத்துலையும் இ ஆஃபீஸ் நடைமுறையில் இருக்குது. அந்த இ ஆஃபீஸோட டேட்டா எல்லாமே இதில் தான் ஸ்டோர் பண்ணுவாங்க, இதில் தான் ஸ்டோர் பண்ணுவாங்க. அடுத்தது பார்க்க போகிறது தமிழ்நாடு பேரிடர் மீட்பு மையம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ஏன் முக்கியம் அப்படின்றோம்னா இப்போ T N P S C group two group ஒன்று ரெண்டுலேயுமே கேட்டாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதனால் நல்லா படிச்சுங்க. இது என்ன சொல்லுவாங்கன்னா tndrc அப்படின்னு சொல்லுவாங்க. tndrc ஒரு டெஃபனிஷன் என்னன்னா T N D R C Tamil Nadu disaster recovery centre, Tamil Nadu disaster recovery centre அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, பேரிடர் தொடர்பான எல்லா டேட்டாவும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இந்த இடத்துல அதிக மழை பெய்தா, இங்கே மழை பெய்தா, இங்கே மழை பெய்தா, அடுத்து மழை காலம் வரமையில் என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை கொண்டு வருவாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, நமக்கு போதும், இவ்வளோ தெரிஞ்சால் போதும். tndrc அப்படின்னா தமிழ்நாடு டிசாஸ்டர் ரெக்கவரி சென்டர் எங்கே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா திருச்சி. இதான் கொஸ்டின். இந்த தமிழ்நாடு டேட்டா ரெக்கவரி சென்டர் எங்கே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா திருச்சியில். எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்து இப்போ ரீசெண்டாக தான் தொடங்கி வச்சார் முதலமைச்சர். அதனால இந்த இதை மட்டும் பார்த்துங்க, டிசாஸ்டர் வந்தால் திரியக்கூடாது, ஒழுங்காக ஒரு இடத்துல உட்காரணும்னு வச்சுங்க. டிசாஸ்டர் வந்தால் திரியக்கூடாது, அங்கங்கே திரியக்கூடாது, ஒரு இடத்துல உட்காரணும்னு சொல்லுவாங்களே அப்படின்னு நான் வச்சுங்க. நான் வைக்கிறக்காண்டி டிசாஸ்டர் ரெக்கவரி சென்டர் அப்படின்னா திருச்சி. இல்லைன்னா அப்படி வச்சுங்க, திரிஞ்சோம்னா தூக்கிட்டு வந்து ரெக்கவரி பண்ணி வச்சுக்கிடுவாங்க அப்படின்னு வச்சுங்க. ஏன்னா ஒரு சின்ன மறக்க மறக்காமல் இருக்கிறக்காண்டி தான். அடுத்து வந்து தமிழ் மேகம். தமிழ் மேகம் அப்படின்ற ஒன்றும் இல்லை, தமிழ் மேகம்னா தமிழ் க்ளவுடு, க்ளவுட் ஸ்டோரேஜ்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தா டிஎன் அங்கே தரவு சென்டர் பார்த்தோம், ஒன்று ரெண்டுலாம் பார்த்தோம், நெப்பிடுது காணாமல். அதுக்காண்டி பண்ணோம்னா மேகத்தில் போய் ஸ்டோர் பண்ண போகிறோம், அவ்வளோதான். தரவை கொண்டு போய் மேகத்தில் ஸ்டோர் பண்ண போகிறோம், எந்த ஒரு இது இருக்காது, க்ளவுடில் ஸ்டோர் பண்ண போகிறோம். அதான் டேட்டா. அதான் இது வரைக்கும் பார்த்த மட்டும் ரிவிஷன் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு பாரத் நெட் அப்படின்னா கிராம பஞ்சாயத்துக்கான இணைய சேவை. அடுத்து வந்து தமிழ்நாடு மின்னணு elcot அப்படின்னா எலக்ட்ரானிக் கார்பரேஷன் ஆஃப் தமிழ்நாடு. இது எதன்படி கொண்டு வராங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அடிப்படையில் கொண்டு வருவாங்க. இது எப்போ உருவாக்குறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் உருவாக்குறாங்க. இது ஒரு பப்ளிக் செக்டார் இண்டஸ்ட்ரி நிறுவனம்ன்றாங்க, பொதுத்துறை நிறுவனம் அப்படின்ட்டாங்க. இது elcot sez மொத்தம் எத்தனைக்குன்னா ஏழு இருக்குது. elcot எப்போ ஆரம்பிக்கிறாங்கன்னா எழுபத்தி ஏழு. செஸ்ஸு எட்டு இருக்குது, மொத்தம் செஸ்ஸு எட்டு இருக்குது. எங்கன்னா சென்னையில் சோழிங்கநல்லூர், கோவையில் விளாங்குறிச்சி, மதுரையில் வந்து இளான் இலந்தைக்குளம் வடபழஞ்சி, திருச்சியில் வந்து நாவல்பட்டு, திருநெல்வேலியில் கங்கை கொண்டான், சேலம் வந்து ஜாகிர் அம்மாள் பாளையம், ஓசூர் வந்து விஸ்வநாதபுரம். அடுத்து வந்து tnpsc அப்படின்வாங்க. டிஎன்டிசிபினா Tamil Nadu data centre policy, Tamil Nadu தரவு மைய கொள்கை எப்போ வெளியிடறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அடுத்து tnswan Tamil Nadu மாநில பெரும்பரப்பு வலைப்பின்னல், Tamil Nadu state wide area network tnswan. உதவி வந்து மத்திய அரசு, பங்களிப்பு மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து கொண்டு வராங்க. எந்த ஸ்கீம் கீழே வரனா இதான் T N P S C question. National e governance policy கீழே இந்த tnswan கொண்டு வராங்க. அங்கே யோசிக்க மாட்டோம், தமிழ்நாடு போட்டுட்டு வந்துடுவோம். அதனால் கரெக்டாக பார்த்துங்க, நேஷனல் இ கவர்னன்ஸ் பாலிசி கீழே தான் இந்த tnswan கொண்டு வராங்க. அடுத்து T N data centre T N S D C Tamil Nadu state Tamil Nadu state data centre உருவாக்கம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று. ரெண்டு சென்டர் இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபதில் ஒன்று. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உருவாக்கின ஃபஸ்ட்டு சென்டரோட சிறப்பு என்னென்னா இந்தியாவிலே ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் பெற்ற ஃபஸ்ட்டு ஸ்டேட் டேட்டா சென்டர் இதுதான். இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து இ ஆஃபீஸ் அப்பெல்லாம் இதில் தான் ஸ்டோர் பண்ணுறோம். அடுத்து தமிழ்நாடு பேரிடர் மீட்பு மையம், அது பேர் T N D R C Tamil Nadu disaster recovery centre, Tamil Nadu disaster recovery centre எங்கன்னா திருச்சியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொண்டு வராங்க. அடுத்து தமிழ் மேகம் கணினி தமிழ் க்ளவுட் எந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாறு ஸ்டோரேஜில். அவ்வளோதான்.
நீ Tamilnadu e governance agency, நம்ம இது வரைக்கும் ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் எடுத்து பார்த்தோம் வச்சுங்களேன், உங்களுக்கு தெரியாது. நீங்கள் நல்லா கொஞ்சம் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சியை பற்றி கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்கும். கடைசி ஒரு த்ரீ இயர்ஸ் கொஸ்டின் எடுத்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் எக்ஸாம் எடுத்து பாருங்கள். நம்ம அசால்ட்டாக வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிறக்கி பிறக்கி படித்தாலே நம்ம நிறையா மார்க் எடுத்துடலாம். அதன் அடிப்படையில் இந்த பாலிசி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் அடிப்படையில் இப்போ நம்ம என்னென்னா தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சியை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை. அங்கே tnswan ஒன்று பார்த்தோமா, தமிழ்நாடு ஸ்டேட் ஒய்டு ஏரியா நெட்ஒர்க்குன்னு பார்த்தோமா. அது எதுனா என்இஜிபின்னு ஒன்று பார்த்தோம், நேஷ்னல் இ கவர்னன்ஸ் பாலிசின்னு ஒன்று பார்த்தோம். இப்போ அதன் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே மட்டுமா நேஷ்னல் இருக்கணும், நான் தமிழ்நாடு லெவலில் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வருது தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை, தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கீமை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே உள்ளே இறக்குது. அதன் அடிப்படையில் ஒரு ஆஃபீஸ் உருவாக்குறாங்க, ஒரு டைரக்டரேட் ஆஃபீஸ். அது பேர் தான் இயக்குநரகம் அப்படின்வாங்க. அப்போ ஒரு இயக்குநரகத்தை ரெண்டாயிரத்தி ஆறில் உருவாக்குறாங்க. அதன் அடிப்படையில் டைரக்டரேட் ஆஃப் இ கவர்னன்ஸ், மின் ஆளுமையோட இயக்குநரகம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் உருவாக்குறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஆறில் உருவாக்கிட்டு சரி அங்கே பா முகமை இருக்கும்ல, தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை, அதன் அடிப்படையில் சங்கங்கள் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தின் அடிப்படையில், சங்கங்கள் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தின் அடிப்படையில் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஏழில் உருவாக்குறாங்க. நம்ம அங்கே இதுக்கு எல்காட்டுக்கு பார்த்தோம். elcot எதன் அடிப்படையில் உருவாக்குனாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எதன் அடிப்படையில் உருவாக்குனாங்க? எது? இந்திய நிறுவனங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்திய நிறுவனங்கள் சட்டம் அது பப்ளிக். இது இது ஒரு முகமை தான், இது ஒரு ஏஜென்சி. இப்போ ஒரு ஏஜென்சி அப்படின்னா அதுக்கு ஃபுல்லாமே எதில் வரும் அப்படின்னா சங்கங்கள் பதிவு சட்டத்தின் அடிப்படையில் வரும். ஒரு நம்ம ஒரு பொதுத்துறை நிறுவனம் இபி அந்த மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் நிறுவனங்கள் சட்டத்தின் கீழே வரும். பார்த்தோம், இந்திய நிறுவன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு, சங்கங்கள் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. எதுக்கு இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, அதனால் தெளிவாக படிச்சுங்க. இந்த சங்கங்கள் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சின் அடிப்படையில் வந்து தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை ரெண்டாயிரத்தி ஏழில் உருவாக்குறாங்க. மூணே மூணு பாயிண்ட் தான் பாஸ். தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை எதன் அடிப்படை எப்படி இருக்குன்னா அங்கே நேஷ்னல் e governance agency அப்படின்னு சொல்லி டிஎன்இஜிபி பாலிசின்ற அடிப்படையில், சாரி என்இஜிபி பாலிசி அடிப்படையில் டிஎன்இஜிபின்னு ஒரு கான்செப்ட் உள்ளே கொண்டு வராங்க. அந்த கான்செப்ட் எப்போ கொண்டு வராங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் கொண்டு வராங்க. அதுக்காண்டி டைரக்டரேட் ஒன்று ஒன்று உருவாக்குறாங்க. அது வந்து எந்த சட்டத்தின் அடிப்படையில் உருவாக்குறாங்க அப்படின்னா தமிழ்நா சங்கங்கள் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஏழு இயக்குனர் ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழில் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை ரெண்டாயிரத்தி ஏழில் உருவாக்குறாங்க. தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி எப்போ உருவாக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு. இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின், அவ்வளோதான் படிச்சுக்கணும், போதும், ரொம்பலாம் தேவையில்ல, இவ்வளோதான், இதுக்கு மேலே வேணாம். அடுத்து வந்து சிஇஇடின்னு ரெண்டு, இது அடிக்கடி டிஎன்பிஎஸ்சி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, CEET அப்படின்னா centre for excellence, in emerging technologies. இப்போ என்னன்னா centre for excellence in emerging technology. டெக்னாலஜினா தொழில்நுட்பம். வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்துக்கு ஏற்ப ஒரு உயர் தனி சிறப்பு மையத்தை உருவாக்கணும். நம்ம வாட்டு டெக்னாலஜி வந்துருச்சு ஃபுல்லாக இறங்கிட்டோம்னா என்ன ஆகுறது, அதோட பெ அனலைஸ் என்ன, அதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணணும். இதனால் என்ன பெனிஃபிட்டு, இதனால் என்ன தீமைகள் நன்மைகள் என்னென்ன இருக்குது அப்படிலாம் அனலைஸ் பண்ணுற சென்டர் தான் இந்த இது. இதில் என்னென்னா CEET அப்படின்னு கேட்பேன். என்ன கேட்பேன்? CEET அப்படின்னு என்னென்னா, ஃபஸ்ட் நமக்கு இது centre of excellence in emerging technology அப்படின்னு கொடுத்துருந்தோம். இது என்ன பண்ணுவோம்னா ஏஐ, பிளாக் செயின், இந்த டேட்டா அனலைஸ், அடுத்து ஐஓடின்னு சொல்லக்கூடிய இன்டர்நெட் ஆஃப் திங்கிங். இந்த ஐஓடி மீனிங் கேட்டிருந்தாங்க எப்போனா குரூப் ஒன் எக்ஸாம் இருந்தாங்க. ஐஓடினா என்ன, அப்போ ஐஓடி அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தாங்க. Internet of think thinking. A I அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலி இன்டெலிஜென்ட், செயற்கை நுண்ணறிவு. பிளாக் செயின் பிளாக் செயின் நம் நன்னம்பிக்கை முக்கியம். இந்த மாதிரி ஃபஸ்ட் நம்ம இந்த இன்ஃபர்மேஷன், அதாவது க கம்ப்யூட்டர் ஃபீல்டில் அந்த ஒரு டெஃபனேஷன் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சால் நம்ம பாதி படித்த மணி ஆயிரும். இன்னமெல்லாம் கொடுத்துருக்காங்க. CEET முடிஞ்சா CEET என்னென்னா centre of excellence in emerging technology, வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களுக்கான உயர்தனி சிறப்பு மையம். A I, blockchain, data analysis, I C T அப்படின்னு சொல்லியாச்சு. அடுத்து இந்த சிஎம் டேஷ்போர்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் எவ்வளவு ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்க, எவ்வளோ ஏன் இவ்வளோ பேக்கப்பில் இருக்குது, எல்லாத்தையும் தலைமைச் செயலகத்தில் ஒரு போர்டு முன்னாடி உட்காந்துருப்பார். நீங்கள் டிவியில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு போர்டு முன்னாடி இருந்துக்கிட்டு ஃபோன் பண்ணி பேசுவாப்புல. நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் பேசுவார், என்ன ஸ்கீம் இவ்வளோ கம்மியாக ஓடி இருக்குது, இங்கே என்ன இவ்வளோ இதாக இருக்குது, ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குது, இந்த மாவட்டம் இவ்வளோ கம்மியாக இருக்குது, இந்த மாவட்டம் இவ்வளோ அதிகமாக இருக்குது, full and full scheme implementation மானிட்டரிங்கை பற்றி ஒரு டேஷ்போர்டில் வந்துடும், அவர் வந்துடும், எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிட்டாங்க. அதனால தான் இந்த டாபிக் வந்து நம்ம முக்கியமாயிருக்காங்க. அதனால் இந்த சிஎம் டேஷ்போர்டுன்றது என்னென்னா முதலமைச்சரோட ஆய்வு தகவல் பலகை. அவருக்கு எல்லா டீட்டெயிலும் பேர். இப்போ ஒன்றும் இல்லை, காலை உணவு திட்டம் ஒரு ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எத்தனை குழந்தைகளுக்கு போயிருக்கு, எவ்வளோ போயிருக்கு, அதோட தரம் என்ன, எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. இப்போ தரம் என்ன அப்படி இருக்குது, ஏன் மோ மோசமாக இருக்குது, உடனே ரைடு மாவட்ட ஆட்சியர் மூலமாக போய் ரைட் பண்ணி விசிட் பண்ணி இந்த இதெல்லாம் இருக்கணும். அதனால் இந்த சிஎம் டேஷ்போர்டு வந்து ரொம்பவும் முக்கியம். அந்த முதலமைச்சருக்கு வந்து திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு மிக விரைவாக யூஸ் ஆகியிருக்கு இந்த சிஎம் டேஷ்போர்டு. அடுத்து ஃப்ராஸ் டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்கிறாங்க. ஃப்ராஸ் டூ பாயிண்ட் ஜீரோ இது ஒரு ஆண்ட்ராய்டு ஆப்பு. இந்த ஃப்ராஸ்னால் ஃபேஸ் ரெகக்னைஸ் அட்டண்டன்ஸ் சிஸ்டம், ஆனால் முகத்தை வச்சு அட்டண்டன்ஸ் எடுக்கிறது. இப்போ இது எங்கே கொண்டு வந்திருக்காங்கன்னா ஒன்றும் இல்லை பாஸ். இப்போ இலங்கை அகதிகள், இலங்கை தமிழர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து அகதிகளாக இருக்காங்க. இப்போ அவங்கள ஃபுல்லாக இது கீழே கொண்டு வர போகிறாங்க. இது கீழே கொண்டு வந்தால் என்ன பண்ணால், இப்போ எத்தனை பேர் இருக்காங்க, இப்போ ஒரு ஆயிரம் பேர் கணக்கு போயிட்டுனா ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னா, இப்போ அந்த பத்தாயிரத்துக்கு அது போனாங்கன்னா அந்த அமௌ அமௌண்ட்டு இந்த நிதி உதவி எல்லாமே கொடுப்பாங்க, சாப்பாடு நிதி உதவி எல்லாம். இப்போ ஆயிரத்துக்கு பேர் தான் பத்தாது. இப்போ இதை வச்சு அட்டண்டன்ஸ் எடுத்துட்டாங்கன்னா அவங்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறதுக்காண்டி உதவுக்காண்டி ஃப்ரேஸ் நமக்கு தேவைன்னா ஃப்ரேஸ் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னா என்னென்னு மட்டும் பார்த்துக்கணும். ஃப்ரேஸ் அப்படின்னா facial recognition attends atten attendance system, facial recognition attendance system. இது எதுக்குன்னா குடியுரிமை அல்லாத தமிழோட மறுவாழ்வை மேம்படுத்துறதுக்காண்டி கொண்டு வந்திருக்காங்க.
அடுத்து poshan tracker, இது ஒரு ஆண்ட்ராய்டு ஆப்பு தான். Poshan tracker, போசான் அப்படின்னா ஊட்டச்சத்துக்கு, ஊட்டச்சத்துன்னு தெரியும்ல உங்களுக்கு. I C D S integrated child development scheme ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த அஞ்சு முடியுதா, அஞ்சு நான் வச்சுக்கணும். எத்தனை வயசு வர குழந்தைகளுக்கு வந்து ஊட்டச்சத்தை கண்காணிப்பாங்க அப்படின்னா அஞ்சு வயசு வர குழந்தைகளுக்கு. முடிஞ்சா poshan tracker I C D S ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. எத்தனை வயசு வர குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை மேம்படுத்துவாங்க அப்படின்னா கண்காணிப்பாங்க அப்படின்னா அஞ்சு வயசு வர. அப்படின்னா அந்த poshan tracker எதுக்குப்பா? அவ்வளோதான், குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து கண்காணிப்பு. அடுத்து நம்ம ஏன் எதுவும் விருது பெற்றிருக்காப்பா இருக்குப்பா, இ பார்வை கைபேசி செயலின்னு ஒரு இது நம்ம தமிழ்நாடு உருவாக்குனது, இ பார்வை கைபேசி செயலி. இந்த கண்புரை நோயை வந்து கண்டறியக்காண்டி செயற்கை நுண்ணறிவு செயலி மூலம் கண்டுபிடிக்கிறது. இது வந்து விருது வாங்கியிருக்கு A M game game changers award அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நாஸ்காம் கொடுத்தனால ஒரு கொடுத்தது தான் கொடுத்துருக்கு. பார்ட் ஒன்று, இன்னும் ரெண்டு பார்ட் இருக்குது, பார்ட் டூ பார்ட் த்ரீ. இதை ஃபுல்லாக பார்த்தோம்னா ஐசிடி பாலிசி, அதாவது பா பாலிசி நோட் முடிஞ்சிடும். ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக், நோட்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லை இதுவே டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. நன்றி.